தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய நாலு ரொம்ப முக்கியமான தமிழக அறிவிப்புகளை பத்தி விரிவாக பார்க்க போறோம். இதுல அரசுடைய நலத்திட்டம், அரசியல் காலத்துல நடக்கிற முக்கிய நகர்வுகள், நம்ம வீட்டு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு எச்சரிக்கை, அப்புறம் பணம் சம்பந்தமா பரவிட்டு வர ஒரு வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற உண்மைகள்னு எல்லாத்தையுமே பார்க்க போறோம். வாங்க ஒவ்வொன்னா விளக்கமா பார்க்கலாம். சரி, இன்னைக்கு நாம என்னென்ன தலைப்புகள்ல பார்க்க போறோம்னா, முதல்ல மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதிய திட்டம், அடுத்து பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிற நகைக்கடன் தள்ளுபடி அரசியல், மூணாவதா நம்ம வீடுகள்ல நாம கவனிக்க தவற கேஸ் சிலிண்டர் பாதுகாப்பு, கடைசியா ஐநூறு ரூபாய் நோட்டு பத்தின வதந்தியும் உண்மையும். சரி வாங்க, முதல்ல மாற்றுத்திறனாளிகள் திட்டத்தை பத்தி பார்க்கலாம். முதல்ல நாம பார்க்க போறது மாற்றுத்திறனாளிகளோட நலனுக்காக தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிற ஒரு அற்புதமான ஓய்வூதிய திட்டம். இந்த திட்டத்து மூலியமா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அப்புறம் எப்படி அப்ளை பண்ணுங்கிற எல்லா விவரத்தையும் இப்ப நாம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டத்தின்படி தகுதியுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு மாசந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை தராங்க. இந்த பணம் வேற யார் மூலமாவும் இல்லாம நேரடியா அவங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்டுக்கே வந்துரும். இதனால அவங்களோட அன்றாட செலவுகளுக்கும் மருத்துவ தேவைகளுக்கும் இது ஒரு பெரிய உதவியா இருக்கு. இது வெறும் பண உதவி மட்டும் கிடையாது, அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்குது. சரி, இந்த உதவித்தொகையை வாங்குறதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னு பார்க்கலாம். முதல்ல அப்ளை பண்றவங்களுக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். அடுத்து அவங்களுக்கு நாற்பது சதவிகிதம் அல்லது அதுக்கு மேல மாற்றுத்திறன் பாதிப்பு இருக்கிறதா சான்றிதழ் இருக்கணும். அவங்களுடைய ஒரு வருஷ வருமானம் மூணு லட்சம் ரூபாய்க்கு கம்மியா இருக்கணும். முக்கியமா அவங்க எந்த அரசு வேலையிலும் இருக்கக்கூடாது. அதே போல அவங்க பேர்ல எந்த சொத்தும் இருக்கக்கூடாது. இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் சரியா இருந்தா அவங்க இந்த திட்டத்துக்கு தகுதியானவங்க தான். இதுக்கு அப்ளை பண்றது ரொம்பவே சுலபம். ரெண்டு வழியில பண்ணலாம். ஒன்னு, உங்க பகுதியில இருக்கிற கிராம நிர்வாக அலுவலர், அதாவது விஏஓ ஆபீஸ்லயோ அல்லது தாலுகா ஆபீஸ்லயோ நேரடியா போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி அதை பூர்த்தி செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்ல இருந்தபடியே டிஎன்இ சேவை வெப்சைட்ல சிட்டிசன் லாகின் மூலமா ஆன்லைன்லயே எல்லா விவரத்தையும் கொடுத்து டாக்குமெண்ட்ஸை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம். நீங்க விண்ணப்பிக்கும் போது உங்க ஆதார் கார்டு, மாற்றுத்திறனாளிக்கான தேசிய அடையாள அட்டை, ration card, bank passbook, voter I D, PAN card, birth certificate, அப்புறம் உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, இது எல்லாத்தோட ஜெராக்ஸையும் இணைக்க வேண்டியிருக்கும். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த திட்டத்துல சேர்றதுக்கு எந்த ஒரு கடைசி தேதியும் கிடையாது. தகுதி இருக்கிறவங்க எப்ப வேணும்னாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்ததா நம்ம அரசியல் களத்துக்கு போகலாம். தமிழ்நாட்டுல தேர்தல் நெருங்கி வர இந்த நேரத்துல மக்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிற நகைக்கடன் தள்ளுபடி விஷயம் மறுபடியும் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு பின்னால என்ன நடக்குது, வாங்க பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கிறதால தமிழக அரசு கூட்டுறவு வங்கிகள்ல நிலுவையில இருக்கிற நகைக்கடன் விவரங்களை ரகசியமா சேகரிச்சுட்டு வரதா தகவல்கள் சொல்லுது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மொத்தம் எவ்வளோ கடன் பாக்கி இருக்கு, எத்தனை பேர் கடன் வாங்கியிருக்காங்கிற மாதிரி எல்லா டேட்டாவையும் அதிகாரிகள் ரொம்ப துல்லியமா எடுத்துட்டு வராங்க. இந்த நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பு வர்ற தேர்தல்ல ஒரு முக்கியமான துருப்புச்சீட்டா பயன்படுத்தப்படலாம்னு பரவலா எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்கள்ல இந்த மாதிரி தள்ளுபடி அறிவிப்புகள் இல்லறத்தரசிகள், விவசாயிகள்னு நிறைய பேரோட வாக்குகளை கவர ரொம்பவே உதவி இருக்கு. அதே உத்திய மறுபடியும் பயன்படுத்தலாம்னு அரசியல் நோக்கர்கள் கணிக்கிறாங்க.
இந்த விஷயத்துல ஆளுங்கட்சியான திமுக மட்டும் இல்ல, பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் தங்களுடைய தேர்தல் அறிக்கையில நகைக்கடன் தள்ளுபடி வாக்குறுதியை சேர்க்கிறதுக்கு தயாராகிட்டு வராங்க. இதனால வர நாட்கள்ல கட்சிகளுக்கிடையே போட்டி அதிகமாகி எந்த நிபந்தனையும் இல்லாத தள்ளுபடி மாதிரியான அதிரடி அறிவிப்புகள் கூட வெளியாகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து ஒரு மிக மிக முக்கியமான பாதுகாப்பு எச்சரிக்கை. நம்ம எல்லார் வீட்டு கிச்சன்லயும் இருக்கிற கேஸ் சிலிண்டர் பத்தினது தான் இது. காலாவதியான, அதாவது எக்ஸ்பயர் ஆன சிலிண்டர் பயன்படுத்துறது எவ்வளவு பெரிய ஆபத்து, அப்புறம் உங்க வீட்டு சிலிண்டரோட எக்ஸ்பைரி தேதியை நீங்களே எப்படி ஈஸியா கண்டுபிடிக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்கிறது நம்ம பாதுகாப்புக்கு ரொம்பவே அவசியம். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க வீட்டு சிலிண்டரோட காலாவதி தேதி, அதாவது எக்ஸ்பைரி டேட் உங்களுக்கு தெரியுமா? நம்மள பல பேருக்கு சிலிண்டருக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கிறதே தெரியாது. ஆனா காலாவதியான சிலிண்டர்கள் கேஸ் அழுத்தத்தை தாங்க முடியாம வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தீயணைப்புத்துறையை எச்சரிக்கை கொடுக்குது. இது நாம அசால்ட்டா எடுத்துக்கக்கூடிய விஷயம் கிடையாது.
சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப சிம்பிள். உங்க சிலிண்டரோட மேல் பகுதியில கைப்பிடிக்கு கீழே இருக்கிற மூணு மெட்டல் பட்டைகள்ல ஒண்ணுல ஒரு கோட் எழுதி இருக்கும். அதுல ஏ பி சி டின்னு ஏதாவது ஒரு எழுத்து இருக்கும். இங்க ஏனா வருஷத்தோட முதல் மூணு மாசம், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். பினா அடுத்த மூணு மாசம், அதாவது ஏப்ரல், மே, ஜூன். அதே மாதிரி சினா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். டினா அக்டோபர், நவம்பர், டிசம்பர்.
அந்த எழுத்துக்கு பக்கத்திலேயே ஒரு ரெண்டு நம்பர் இருக்கும். அதுதான் அது காலாவதியாகிற வருஷம். உதாரணத்துக்கு சி இருபத்தி எட்டு அப்படின்னு இருந்தா அந்த சிலிண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருஷம் சி குறிக்கிற மூணாவது காலாண்டு இறுதியில, அதாவது செப்டம்பர் மாசத்துக்கு அப்புறம் காலாவதி ஆயிடும்னு அர்த்தம். அந்த தேதிக்கு பிறகு அந்த சிலிண்டரை ஒருபோதும் பயன்படுத்தாதீங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் சில விஷயங்களையும் நீங்க கவனிக்கணும். ஒரு சிலிண்டரோட மொத்த ஆயுட்காலமே பதினஞ்சு வருஷம் தான். அதுக்குள்ள அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவையும் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவையும் பாதுகாப்பு சோதனை பண்ணியிருப்பாங்க. அந்த சோதனை செஞ்ச தேதியும் சிலிண்டர்ல குறிக்கப்பட்டிருக்கும். நீங்க சிலிண்டர் வாங்கும் போது அந்த தேதி முடிஞ்சிருந்தா தயங்காம அந்த சிலிண்டரை வாங்க மறுத்துடுங்க. இது உங்க உரிமை, உங்க பாதுகாப்பு.
இறுதியா சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப வேகமா பரவிட்டு வர்ற ஐநூறு ரூபாய் நோட்டு பத்தின ஒரு வதந்தியும் அதோட உண்மையான நிலவரமும் என்னன்னு பார்க்கலாம். இந்த செய்தி மக்கள் மத்தியில ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இத பத்தி மத்திய அரசு கொடுத்திருக்கிற அதிகாரப்பூர்வ விளக்கம் என்னன்னு இப்ப தெளிவா பார்க்கலாம்.
ஐநூறு ரூபாய் நோட்டுகள் சீக்கிரமா தடை செய்யப்பட போகுதுன்னு ஒரு செய்தி பரவுது. ஆனா இது முற்றிலும் ஆதாரம் இல்லாத ஒரு பொய்யான தகவல். மத்திய அரசோட பத்திரிகை தகவல் அலுவலகமான பிஐபி இந்த வதந்திக்கு உறுதியான மறுப்பு தெரிவிச்சிருக்கு. ஐநூறு ரூபாய் நோட்டை தடை செய்யற எந்த ஒரு திட்டமும் இப்போதைக்கு இல்ல. இப்போ புழக்கத்துல இருக்கிற எல்லா ஐநூறு ரூபாய் நோட்டுகளும் தொடர்ந்து செல்லுபடியாகும். அதனால மக்கள் இது சம்பந்தமா எந்த விதமான அச்சமும் பட தேவையில்லை.
அதனால சமூக வலைத்தளங்கள்ல வர்ற செய்திகளை அப்படியே நம்புறதுக்கு முன்னாடி அது ரிசர்வ் வங்கி அல்லது மத்திய அரசு கிட்ட இருந்து வந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு செய்தியையும் மத்தவங்களுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி அது உண்மையா பொய்யான்னு சரிபார்க்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம்.
இன்றைய தொகுப்புல மாற்றுத்திறனாளிகள் திட்டம், நகைக்கடன் அரசியல், கேஸ் சிலிண்டர் பாதுகாப்பு, அப்புறம் ஐநூறு ரூபாய் நோட்டு பத்தின உண்மைகள்னு நாலு முக்கியமான தகவல்களை பார்த்தோம். இந்த மாதிரி ரேஷன் கார்டு அப்டேட்ஸ், அரசு நலத்திட்ட செய்திகள் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தமிழ் பேசும் அனைவருக்கும் நன்றி.